வணக்கம், welcome to Saraswathi channel. முதல் முறையாக பார்க்குறீங்களா? நம்ம சேனல் மறக்காமல் subscribe பண்ணுங்க. இப்போ நம்ம குதிரை ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம தங்கியிருந்த கூடாரத்துக்கு எதிர்க்க தான் பாருங்கள், கிட்டத்தட்ட இங்கேயே பத்து இராணுவத்துக்கு மேலே இருக்காங்க. அதுவும் கன்னி ஏந்திய இராணுவ வீரர்கள். ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமாக இருக்குது இந்த ஊரில் இருக்கிறதுக்கு. நம்ம வந்து இப்போது ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலரை மணி, நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ளே விடியற்காலை. இங்கே பார்த்திங்கன்னா நாலரை அஞ்சுக்கு நல்லா பளிச்சுன்னு பொழுது விடிஞ்சிது. நம்ம இப்போ ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பதினாலு கிலோமீட்டர்.
किसी भी यात्री को आर एफ I D card के बिना एक्सेस कंट्रोल के पार करने की अनुमति नहीं दी जाएगी। यात्रा।
தரமா.
அவங்க யாருன்னே சொல்லியா தெரியலையா? அவங்க எதுவும் சொல்லவே இல்லையா?
திரும்ப திரும்பமா.
ஏய், காலை இப்படி வச்சுக்கோங்க. ஐயோப்பா. இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி போயினே இருக்குது.
அவரே ரெஸ்ட் ரூம் நீ தானே அனுப்பிச்சு வச்ச? ரெஸ்ட் ரூம் போய் நிற்கிறாரு.
ओए चेंज चो चल चो कैसे चढ़ाएगे उधर ही वाह।
ஓகே நடு.
ஏறு ஏறு, நம்ம போலாம் வா நம்ம.